நீங்கள் நட்சத்திர கடவுள் வணங்குங்கள். உங்களுக்கு சீக்கிரமே உங்களுடைய கணவருடன் சேர்ந்து வாழ வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நாம் ஒரு நல்லதை செய்கிறோம், நாம் செய்வது எல்லாம் நல்லது, ரொம்ப கரெக்டாக இருக்கு என்ற எண்ணங்கள் வருகிறது. சில நேரத்தில் அது பிறருக்கு அது சரியில்லாமல் தெரியும். அதாவது நம்ம நல்லது செஞ்சால் கூட அவர்களுடைய கிரகங்கள் அப்படி. நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் ஃபோனில் சொல்கிறேன். ஏன்னா நிறைய ஒரு பர்சனல் மெசேஜ்லாம் நம்ம இந்த இதில் பேச முடியாது. ஃபோன் பண்ணுங்க, நான் ஃபோனில் உங்களுக்கு சொல்கிறேன். கவலை வேண்டாம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குருஜியை சந்திக்கிறீர்கள். வாழ்த்துக்கள்.